எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ தான் நாம் நான் போடுற முதல் சமையல் வீடியோ. எல்லோரும் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நாம் என்ன செய்ய போகிறோன்னா முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். இது வந்து சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். என்ன செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு வந்து பெரிய வெங்காயம், கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு வெங்காயம், அதை எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது தக்காளி, ஒரு ரெண்டு தக்காளி அதை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் குழம்பு. இப்போ நாம் தாளித்து விட்டலாம். நான் வந்து கடுகும் சோம்பும் போட்டு தாளிக்கிறேன். எனக்கு மசாலா வாடை அதிகம் பிடிக்காதுன்றனால, உங்களுக்கு மசாலா வாசனை பிடிக்கும்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை ஒரு அரை பதத்துக்கு வதக்கிடலாம். வதக்கிட்டு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கும். அதனால் தக்காளி போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்புறம் நம்ம குழம்புக்கு உப்பு வந்து நம்ம அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொடி வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி, அப்புறம் முட்டை மசாலா, மஞ்சத்தூள், இவ்வளோ தான். இது வந்து காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டு இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம முட்டையை ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கரண்டியில் உடச்சி ஊற்றினா தான் முட்டை கெட்டு போச்சா இல்லையான்னு சொல்லி நமக்கு தெரியும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.